சிங்கப்பூர் திராவிட செல்வம் அவர்களுக்கு வணக்கம். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, திருப்பரங்குன்றில் வாழ் செந்தில் ஆண்டவா என்ற டி எம் எஸ் ஐயாவின் பாட்டு அருமை. பக்தி, இனிமை, ஆண்மை இவைகளின் கூட்டு கலவைதான் ஐயாவின் குரல். இரும்பு துகள்களை காந்தம் இழுப்பது போல ரசிகர்களின் உள்ளங்களை இவரது குரல் சுண்டி இழுக்கும். ஐயாவின் பாடல்களின் பேழையிலே இருந்து எடுக்கப்பட்ட பாடல்கள் அத்தனையுமே முத்துக்கள். இப்படி தினந்தோறும் ரசிகர்களுக்காக பாடல்களை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் அன்பு செல்வன் சிங்கப்பூர் திராவிடச் செல்வன் அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். அன்பன் பி. Kanaka Chidambaram, கோபிசெட்டிபாளையம், ஈரோடு மாவட்டம்.